என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா, கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா, கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா, கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா. என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. இன்று ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லி உங்கள் இருதயத்திலே சில காரியங்களை நான் வைக்க விரும்புகிறேன். இருதயம் என்பது நல்ல நிலம். நல்ல நிலம் முப்பது அறுபது நூறாய் பலன் கொடுக்கும். அப்போ இருதயமாகி அந்த நிலத்துல விதைச்ச மாதிரி தான் கர்த்தருடைய வசனத்தை சொல்லும்போது. இந்த ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தொம்போது இந்த வசனத்தை நீங்க பாருங்க. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அப்போ சில காரியங்களை நம்மளால செய்ய முடியாது. இந்த உலகத்துல கொஞ்சம் ஒரு பெரிய காரியத்தை செய்யணும்னா ரொம்ப கஷ்டம். குறிப்பாக என்னன்னா, நான் எவாஞ்சலிஸ்ட்டு. அப்போது இந்த பொதுக்கூட்டங்கள் நடத்துவது, பெரிய பெரிய கூட்டங்கள் நடத்துவதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் தேவன் அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அப்போ நமக்கு நல்ல காரியத்தை செய்ய வைத்து ஆச்சரியமான காரியத்தை செய்து எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறார். பனிரெண்டு ஆண்டுகள் நாங்கள் பொதுக்கூட்டங்கள், பெரிய பெரிய கூட்டங்கள் நடத்தினோம். மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, எல்லா ஸ்டேட்லேயும் பெரிய பெரிய கூட்டங்களை நடத்தினோம். அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு பெரிய கேப்பு. பத்து வருஷம் எனக்கு மகா உபத்திரவம், மகா சோதனையை தாண்டினேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஹெல்த்து ப்ராப்ளம், மறுபடியும் என் ஃபேக்ட்ரியில் சில பிரச்சனைகள், எல்லாவற்றையும் தாண்டி வந்தேன்.
அதன் பிறகு இப்போ ஒரு டென் மந்த்ஸாக தேவன் ஆச்சரியமாக நடத்துகிறார், மகத்துவமான காரியங்களை செய்கிறார். ஆச்சரியமாக இருக்கு. நான் திரும்ப நிற்பேனா, திரும்ப நான் ஊழியம் செய்வேனா என்று சந்தேகப்பட்ட நாட்கள் எவ்வளோ இருக்கு. பத்து வருஷமா இந்த கிட்டினஸ், இந்த பிரச்சனை, நீரோ சமாதானம் கிடையாது, நிம்மதி கிடையாது. அப்படிப்பட்ட மகா உபத்திரவத்துக்குள்ள கர்த்தர் என்னை நடத்தி கொண்டு போனார். பல காரியங்களை கற்றுக்கொள்ள, இந்த உபத்திரவங்கள், இந்த பாடுகள் பல காரியங்களை கற்றுக்கொள்ளவே தேவன் அப்படி கொண்டு செல்கிறார். இன்னும் மேலாக யூஸ் பண்ணுவதற்கு, இன்னும் மேலாக கொண்டு போவதற்காக தேவன் உபத்திரவத்தை தாண்டி போகும்படி செய்கிறார். அப்போ இந்த பத்து மாதமாக அங்கே ஆந்திராவில் ஒரு ரெண்டு மீட்டிங் போட்டோம். சூர்யா பேட்டுங்கிற இடத்துல ஒரு மீட்டிங் போட்டோம், கொத்தகுடம் என்கிற இடத்துல ஒரு மீட்டிங் போட்டோம். இந்த இரண்டு மீட்டிங்லையும் அற்புதமாக தேவன் பயன்படுத்தினார். அதற்கு முன்னால் வேற, இப்போ வேற. அதற்கு முன்னதாக அனுபவம் கம்மி, இப்போ அனுபவம் ஜாஸ்தி. அப்போ ஆவியானவருடைய வழி நடத்துதல் வித்தியாசமாக இருந்துச்சு, இப்போ வித்தியாசமாக இருக்கு. அப்போ அழகா பேசி ஆச்சரியமான காரியங்களை, மகத்துவங்களை செய்வதை என்னால் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டிற்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்போ எந்த மழை நேரத்தில், ஆந்திராவில் மழை நேரம், இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது பெரிய சர்ச்சில் பேசலாம். எதுக்குன்னா தமிழ்நாடு, தமிழ் பாஷை, சொந்த பாஷை போய் பத்து வருஷம்டா ஆச்சு தமிழ்நாடு போய். அசல் சார் இருக்கிறாரா இல்லையான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்படி எல்லாராலும் மறக்கப்பட்டேன், எல்லாராலும் மறக்கப்பட்டேன். தாவீது சொல்லுவார், அவ்வளோ பெரிய ராஜா, நான் எல்லாராலும் மறக்கப்பட்டேன், நான் ஒரு புழு, மனுஷன் அல்ல. பாருங்க, யோபுவும் பாருங்க, எவ்வளவு கீழ்த்தரமாக போகணுமோ அது வரைக்கும் கீழ்த்தரமாக போனார். நான் ரெண்டு நாளைக்கு முன்பதாக ஒரு ஊழியரிடம் பேசி கொண்டிருக்கும்போது சொன்னேன், மறக்கப்பட்ட ஒரு மனுஷனை போல மாறிட்டேன், தொடைத்து டஸ்ட்பின்ல போடப்பட்ட ஒரு மனுஷனை போல மாறிட்டேன், எல்லாராலும் மறக்கப்பட்டேன், கைவிடப்பட்டேன்.
வெறுக்கப்பட்டேன். இந்த பத்து வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனாலும் தேவன் என்னை மறக்கலை. இப்போ முப்பத்தி ஓராம் தேதி போன மாதம் ஒரு சர்ச்சில் பேசுறதுக்கு போனேன். காலையிலே ஆண்டவருடைய பாதத்தில் போய் முழங்கால் போட்டோடனே அழுகையாக வந்துச்சு. நான் திரும்ப ஊழியம் பண்ணுவேன்னு நினைக்கல ஐயா, நான் ஒன்றுக்கு உதவாத மனுஷன் ஐயா, நான் நினைக்கல ஐயா என்று சொல்லி ஒரே அழுக வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு. அன்னைக்கு அழுதேன். அப்போ தேவன் பாருங்கள் மகத்தான காரியங்களை செய்கிறார், ஆச்சரியமான காரியங்களை செய்கிறார். இந்த பத்து மாதம் அவர் செய்த காரியங்களை விவரிக்க முடியாது. அங்கே திருநெல்வேலியில் மூன்று நாட்கள் மீட்டிங் மீட்டிங் நல்லா நடந்துச்சு. தூத்துக்குடியில் ஒரு சபையில் அற்புதமாக கூட்டம் நடந்துச்சு. அநேக தீர்க்க தரிசனங்கள், அநேகம் பேர் நன்மை பெற்றார்கள். இந்த தீர்க்க தரிசன வரம் மற்றவர்களுக்கு பக்தி விருத்தியை உண்டாக்குகிறது. பக்தி விருத்தி, அதற்கு தான் தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் யாரையும் போய் டிஸ்டர்ப் பண்றதுக்கு இல்லை, கொடக்கி விடுறதுக்கு இல்லை. அதை சொல்லும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை, அதனால ஏதாவது ஒரு நன்மை, ஆவிக்குரிய நன்மை, ஏதாவது ஒரு நன்மை வருவதற்காகத்தான் தீர்க்க தரிசனம். அப்போ அவங்க பிரச்சனை எல்லாவற்றையும் சொல்லி கர்த்தர் இதை சொல்ல சொன்னார் என்று சொல்லும்போது ஒரு பெரிய சந்தோஷமும் நம்பிக்கை அவங்களுக்குள்ள வந்துடுது. கண்ணீரோடு வந்தவங்க சந்தோஷத்தோடு போவாங்க. ஆதலால் இந்த வசனத்தை பாருங்க, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அவர் தான் இந்த ஆலோசனை கொடுத்தார், தமிழ்நாட்டிற்கு போ, அங்கே கடல்ல இருந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா ஒவ்வொரு பட்டணத்தில் ஒவ்வொரு பெரிய சர்ச்சில் பேசிக்கிட்டே வா, நீ எவாஞ்சலிஸ்ட், சுவிசேஷகன், சபைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், பேசிட்டு வா. அப்படியே நானும் கூட கொஞ்சம் முயற்சி எடுத்தோடனே அதற்கான ஆட்களை தேவன் கொடுத்தார், முன்னால் நடத்தி செல்லுகிறார். ஆதலால் எனக்கு அன்பானவர்களே, இதை மட்டும் மறக்கவே கூடாது. ஆலோசனை கொடுப்பார், மகத்தான காரியங்களை செய்வார். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இது நடக்குமா என்று கூட நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் மகத்தான காரியங்களை அவர் செய்வார். இப்போ என் வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். நான் திரும்ப ஊழியம் செய்வேன் என்று நினைக்கல. அதனால உங்கள் விசுவாசம் பலப்படட்டும். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். கடைசி கட்டத்தில் வந்துட்டோம். அதனால உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு கொடுத்து பரிசுத்த ஆவியை பெற்று விசுவாசத்தோடு அவருடைய வழியில் நீங்கள் முன் செல்லணும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். அப்பேற்பட்ட கிருபையை தேவன் உங்களுக்கு தருவாராக. நான் ஜெபிக்கட்டுமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, நீ செய்த காரியங்கள் இந்த பத்து மாதம் பெரிய பெரிய கூட்டங்களை நடத்த கிருபை செய்தீர், கூடவே வந்தீர், அற்புதங்களை செய்தீர். இப்பொழுதும் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும் வழி நடத்தும் காத்துக்கொள்ளும் ஐயா. உம்முடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இப்பொழுதே உம்முடைய கரம் அவர்கள் மேல் வரட்டும், வழி நடத்தட்டும், பலவீனங்கள் நீங்கட்டும். இப்பொழுதே உம்முடைய கரம் அவர்கள் மேல் வைக்கப்படட்டும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே நான் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ரிவைவல் டிவி தமிழ் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வருகிற வார்த்தைகளை கேளுங்கள். தேவன் தாமே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தருள்வாராக. God bless you, God bless you, God bless you.